சிதிலமடைந்துள்ள அறநிலையத்துறை கோவில்களில் திருப்பணிகள் தொடங்க நினைவூட்டும் விதமாக மயிலாடுதுறை இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில் மேளதாள வாத்தியங்களுடன் கோரிக்கை மனுவை தட்டில் வைத்து வழங்கி வலியுறுத்திய இந்து மகா சபாவினர். இந்து சமய அறநிலையத்துறை மயிலாடுதுறை மண்டலத்திற்கு உட்பட்ட மாங்குடி சிவலோகநாதர் சுவாமி கோவில், கஞ்சனூர் சுயம் பிரகாசர் கோவில் மற்றும் காசி விஸ்வநாதர் கோவில் ஆகிய கோவில்கள் பல ஆண்டுகளாக சிதிலமடைந்து கிடக்கின்றன. மேலும் பந்தநல்லூரில் உள்ள செல்லியம்மன் கோவிலும் கும்பாபிஷேகம் நடத்தப்படாமல் உள்ளது. இந்த கோவில்களில் கும்பாபிஷேகம் நடத்தப்படாமல் உள்ளது குறித்து இந்து சமய அறநிலையத்துறையின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக மயிலாடுதுறையில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில் அகில பாரத இந்து மகாசபா கட்சியினர் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ராமநிரஞ்சன் தலைமையில் தவில் நாதஸ்வரம் வித்வான்களின் இன்னிசையுடன் கோரிக்கை அடங்கிய மனுவை வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, மாலை, பூவுடன் தட்டில் வைத்து ஊர்வலமாக எடுத்து வந்து அறநிலைத்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தனர்.
இந்து சமய அறநிலையத்துறை மயிலாடுதுறை மண்டலத்துக்குட்பட்ட மாங்குடி சிவலோகநாதர் ஆலயம், கஞ்சனூர் சிவம்பிரகாசர் ஆலயம் மற்றும் வந்து அங்கே காசி விஸ்வநாதர், பந்தநல்லூரில் ஒரு நூறு வருட பழமையான செல்லியம்மன் கோயில், இதெல்லாம் ரொம்ப சிதலமடைந்து மோசமாக வௌவால்கள்லாம் வந்து கழிவு வந்து அது மேலே வந்து சிவலிங்கத்து மேலேயும் அம்பாள் மேலேயும் இருந்து ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. இது சம்பந்தமாக நாங்கள் நான்கு வருடமாக வந்து போராடிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் தமிழ்நாடு அரசு வந்து இதுக்கான நிதி ஒதுக்கிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இந்து சமய அறநிலையத்துறை மயிலாடுதுறை மண்டலத்துக்கு உட்பட்ட அதிகாரிகள் அதுக்காக பணி நல்லா செஞ்சுருக்காங்க. அந்த போதிய நிதி இன்னும் இங்கே வரல, ஆணையர் அலுவலகத்தில் வரலன்னு சொல்கிறாங்க. இது சம்பந்தமாக இன்றைக்கி அகில பாரத இந்து மகாசபா சார்பாக நாங்கள் வந்து வெத்தலை பாக்கு பூ மாலைலாம் வச்சு நினைவூட்டுறதுக்காக வந்து இன்றைக்கி மேலதாளத்தோடு வந்திருக்கோம். விரைந்து தமிழக முதல்வர் அவர்களும் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அவர்களும் இந்த நான்கு கோயில்களும் விரைந்து கோயில் திருப்பணி தொடங்கி கும்பாபிஷேகம் நடக்கணும். தவறினால் நாங்கள் நான்கு ஊர் மக்களையும் திரட்டி சாலை மறியல் பண்ணுவோம். இது வந்து புண்ணிய பூமி மயிலாடுதுறை, இந்த மண்டலத்துக்குட்பட்ட கோயில்கள் இப்படி இருக்குங்கிறது கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி வந்து பிரதோஷம், இன்றைக்கி வந்து திடீர்னு நேற்று வரைக்கும் வெயில் அடிச்சு இன்றைக்கி மழை பெஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த மனு கொடுக்குறப்ப மழை நின்று இருக்குது. அப்போ சிவபெருமான் வந்து அருள் புரிகிறார் எங்களுக்கு. இதை தமிழக அரசு விரைந்து உணர்ந்து இந்த நான்கு கோயிலும் திருப்பணி தொடங்குறதுக்கு ஒத்துழைப்பு வழங்கணும்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். தவறினால் போராட்டம் தொடரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.